வணக்கம். சமூகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணையை பெறும் தருவாயில் இலங்கை. அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை தற்போது மறந்துவிட்டது, கடுமையாக சாடிய பேராயர். புற்றுநோய் சிகிச்சையை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிராக போராட்டம், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு முன் பதற்றம். நுரைச்சோலை மின்பிறப்பாக்கி நிறுத்தம், மின் விநியோகத்தில் தடங்கல் ஏற்படுமா? இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மூடப்பட்ட வான்வழிகள், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் முக்கிய அறிவித்தல். மீண்டும் வந்தது ஆனையிறவு உப்பு, நீண்ட இழுபறியின் பின்னர் மாற்றம். ஜனாசா அடக்கத்திற்கு எதிராக பௌத்த பிக்கு குழப்பம், திருமலையில் பரபரப்பு. பௌத்த மதத்தை பரப்புவது எனது நோக்கமல்ல, முல்லையில் ஆசிரியர் தன்னிலை விளக்கம். மக்களின் வாழ்விடங்களுக்குள் அட்டகாசம் புரியும் யானைகள், நாசமாகும் சொத்துக்கள். விமான விபத்து நடந்த இடத்திற்கு நேரடியாக சென்ற மோடி.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் பேர்லினின் வெல்டோப் எஸ்டோரியா ஹோட்டலில் ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் பயண தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளின் சந்திப்பில் கலந்து கொள்ள உள்ளார்.
ஜேர்மன் வர்த்தக மற்றும் கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வர்த்தக மாநாட்டிலும் கலந்து கொள்வார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜேர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் டீம் அலஃபலி டடவனுக்கும் இடையிலான சந்திப்பு பேர்லினில் உள்ள வெல்டோர்ப் எஸ்டோரியா ஹோட்டலில் இடம்பெற உள்ளது. பின்னர் ஜனாதிபதி ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களையும் சந்திக்க உள்ளார். வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர்.
சில மிகவும் கடினமான மற்றும் மிகவும் தேவையான சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதில் இலங்கை பாராட்டத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் இயக்குநர் ஜூலி கோசாக் தெரிவித்துள்ளார்.
இந்த முயற்சிகள் உண்மையில் பலனளிக்க தொடங்கியுள்ளன என்றும் ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார வளர்ச்சியில் வலுவான மீட்சி, குறைந்த பணவீக்கம், அதிகரித்து வரும் சர்வதேச இருப்புக்கள், மேம்பட்ட நிதி வருமான வசூல் மற்றும் கிட்டத்தட்ட முடிக்கப்பட்ட கடன் மறுசீரமைப்பு செயல்முறை ஆகிய பல முக்கிய குறிகாட்டிகளை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முன்னேற்றங்கள் பொருளாதார நெருக்கடியின் உச்சத்திலிருந்து நாடு அடைந்த மிகப்பெரிய முன்னேற்றம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பயணம் இன்னும் முடியவில்லை. கட்டமைப்பு சீர்திருத்தங்களுக்கான தொடர்ச்சியான உறுதிப்பாட்டின் முக்கியத்துவத்தை அவர் கோடிட்டு காட்டியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் தமது நிர்வாக குழுவால் மதிப்பாய்வு செய்யப்பட்டதும் இலங்கைக்கு சுமார் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி கிடைக்கும். இந்த நிலையில் நிர்வாக குழுவின் முடிவுக்கான சரியான திகதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அது சரியான நேரத்தில் பகிரங்கப்படுத்தப்படும் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி வழங்க விசேட வழக்கு பதிவாளர் அலுவலகம் ஒன்றை நிறுவுவதாக அரசாங்கம் தெரிவித்த வாக்குறுதியை தற்போது மறந்துவிட்டதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜை நிகழ்வில் உரையாற்றிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவதாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் அந்த வாக்குறுதியை இப்போது மறந்துவிட்டது போல தெரிகிறது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான உண்மைகள் மறைக்கப்படுவதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இதுவரை முழுமையான நீதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
புற்றுநோய் சிகிச்சையை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது போராட்டக்காரர்கள் பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், வைத்தியர்கள், சமூக மட்ட அமைப்பினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதுகுறித்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் கருத்து தெரிவிக்கையில்,
நான் இந்த ஆதார வைத்திய தெல்லிப்பளையின் அரசாங்க மருத்துவ வைத்திய அதிகார சங்கத்தின் கிளையின் செயலாளர். இன்றைய போராட்டம் மிகவும் கவலைக்கிடமான சுகாதார மற்றும் குறிப்பாக புற்றுநோய் சிகிச்சை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்கு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனை என்பது வடமாகாணத்தில் உள்ள ஒரே ஒரு விசேட புற்றுநோய் மருத்துவமனையாகும். வடக்கிலிருந்து நூற்றுக்கணக்கான ஏழை பாதிக்கப்பட்ட நோயாளிகள் தினம் இந்த மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றார்கள். தெற்கிலிருந்தும் நீண்ட தூர பயணத்தினை கருத்தில் கொள்ளாது நாளாந்தம் பெருமளவான மக்கள் இந்த புற்றுநோய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்காக வந்து செல்கின்றார்கள். கடந்த வருடம் ஏறத்தாழ பதினோரு வீதமான மக்கள் வட வெளிமாகாணங்களிலிருந்து இந்த புற்றுநோய் வைத்தியசாலையில் மருத்துவம் சிகிச்சை பெற்ற மக்களாவர். இது இதற்கு முன் முன் இருந்த வருடத்திலும் விட அதிகரித்துள்ளது. இதிலிருந்தே எமது புற்றுநோய் மருத்துவமனை இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் சிறந்த அர்ப்பணிப்புடன் சிறந்த சேவையை வழங்குகிற என்பது எல்லாருக்கும் விளங்கக்கூடிய தெரிய வருகின்றது. இதை சிதைக்கும் நோக்குடன் திட்டமிட்ட முறையில் மருத்துவ நிர்வாகியின் துணையுடன் சிதைக்கும் நடவடிக்கைகள் கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வருகின்றன. தனிப்பட்ட லாபத்தை கருத்தில் கொள்ளாத தன்னலமற்ற மருத்துவர்கள் நிர்வாகத்தினால் பழிவாங்கும் மற்றும் அடக்குமுறைக்கும் அடக்குமுறைகள் போன்ற கேவலமான செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. பொய்யான அவதூறுகளை சமூக வலைதளங்களில் பரப்பி சிறந்த மருத்துவ நிபுணர்களை நாட்டை விட்டு வெளியேற தூண்டுகிறார்கள். இதன் மூலம் மக்கள் இனிமேல் தனியார் அல்லது மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டம் தனி மனிதருக்கான தனி மனிதருக்கான போராட்டம் அல்ல, ஏழை மக்களுக்கானது, ஏழை சிகிச்சை நோயாளிகளுக்கானது, இலவச சிகிச்சையை பாதுகாக்கும் போராட்டமாகும். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மக்கள் ஆதரவு இன்றியமையாத ஒன்று. இந்த உரிமையை, அதாவது இல இலவச சிகிச்சையை ஏழை மக்கள் பெறுகின்ற உரிமையை பாதுகாக்க மக்களும் நம்முடன் கைகோர்க்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் மற்றும் மத தலைவர்கள் எல்லோரும் வேற்றுமைகளை கலந்து புற்றுநோய் வைத்திய நோயாளிகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக ஒன்று சேர வேண்டும். நோயாளர்களுக்கு தரமான இலவசமான சிகிச்சை பெறும் உரிமையை மறுக்கும் சட்டவிரோத செயல்களில் இருந்து பாதுகாத்து புற்றுநோய் வைத்திய மருத்துவர் புற்றுநோய் நோயாளர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காக எல்லாருடைய பங்களிப்பையும் கேட்டு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் மூன்றாவது மின்பிறப்பாக்கி இன்று நள்ளிரவு முதல் பழுதுபார்ப்பு பணிகளுக்காக நிறுத்தப்பட உள்ளது.
இந்த பழுதுபார்க்கும் பணிகள் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேற்கொள்ளப்படும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக தேசிய மின் கட்டமைப்பு முன்னூறு மெகாவாட் திறனை இழக்கும். எனினும் இரண்டு மின்பிறப்பாக்கிகள் செயல்பாட்டில் இருப்பதால் மின்சார விநியோகத்தில் எந்த தடங்கலும் ஏற்படாது என்று மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்துள்ளார். மூன்றாவது மின்பிறப்பாக்கி இயந்திரம் தேசிய மின் கட்டமைப்புடன் மீண்டும் இணைக்கப்பட்ட பின்னர் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் முதல் மின்பிறப்பாக்கி இயந்திரம் பழுதுபார்ப்பதற்காக அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை எதிர்கொள்ளும் வகையில் இலங்கை மக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டாரு தெரிவித்தார்.
மேலும் இஸ்ரேல் செல்ல இருப்பவர்கள் தங்களின் பயணங்களை தாமதப்படுத்துவது நல்லது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் முழுவதும் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதோடு இஸ்ரேல் மற்றும் ஈரான் வான்வழி முற்றாக மூடப்பட்டுள்ளது. அத்தோடு இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் உணவு மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அருகில் வைத்திருக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலை காரணமாக சில வான்வழிகள் மூடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை தெரிவித்துள்ளது.
இதனால் லண்டன் உட்பட ஐரோப்பிய நாடுகளின் வான் வழித்தடங்களில் பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான சேவைகளின் போது விமான பயணத்துக்கான நேரம் அதிகரிக்கக்கூடும். லண்டனில் இருந்து கொழும்பை வந்தடைந்த யுஎல் ஐநூற்றி நான்கு விமானம் எரிபொருள் நிரப்புவதற்காக மாற்றுப்பாதையில் தோஹாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டது. இதேவேளை கொழும்பிலிருந்து பாரிஸ் நோக்கி புறப்பட்ட யுஎல் ஐநூற்றி ஒன்று விமானம் மாற்றுப்பாதையில் பயணிக்கிறது. மேலதிக தகவல்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது மற்றும் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று ஏழு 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 ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது அல்லது ஒன்பது நான்கு ஏழு நான்கு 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 ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆனையிறவு உப்பள்ளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பிற்கு ஆனையிறவு உப்பு என மீண்டும் பேர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பிற்கு அண்மையில் ரஜ உப்பு என பெயர் சூட்டியமை தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மீண்டும் அந்த உப்பிற்கு ஆனையிறவு உப்பு என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பானது வடக்கு மாகாணத்தில் முதற்கட்டமாக விநியோகம் செய்யப்படும் என அறிய முடிகிறது.
நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறையிடையே மேற்கொள்ளப்பட்டு வரும் பயணிகள் கப்பல் சேவையை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு மேலும் ஒரு வருடத்திற்கு நிதியுதவியை நீடித்துள்ளது.
இது பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கையுடனான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. உயர்ஸ்தானிகர் ஆலய தகவல்படி இந்திய செயல்திறன் இடைவெளி நிதியளிப்பு பொறிமுறையின் கீழ் இலங்கைக்கு ஆண்டுதோறும் முன்னூறு மில்லியன் இந்திய ரூபாய்க்கும் அதிகமான தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இது கடந்த ஆண்டை போலவே முக்கிய செயல்பாட்டு செலவுகளை ஈடுகட்டுவதன் மூலம் கப்பல் சேவையின் மலிவு மற்றும் செயல்பாட்டு நிலைத்தன்மையை உறுதி செய்வதை இந்த நிதியளிப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மீண்டும் கப்பல் சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகளை குறித்த கப்பல் ஏற்றிச் சென்றுள்ளது என்று இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.
ஜனாசா அடக்கத்திற்கு எதிராக பௌத்த பிக்கு ஒருவர் குழப்பம் விளைவித்த சம்பவம் திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது.
புல்மோட்டை இரண்டு பொன்மாலை குடாவை சேர்ந்த மூத்த மௌலவி ஒருவர் சுவையினமுற்றிருந்த நிலையில் மரணமடைந்திருந்தார். குறித்த ஜனாசா இன்று புல்மோட்டை பொன்மலைக்குடா முஸ்லிம் பொதுமயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் குறித்த ஜனாசா அடக்கத்திற்கு எதிராக புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டார். இதன் அடிப்படையில் குறித்த ஜனாசா நல்லடக்கத்தினை நிறுத்த கோரியும் புல்மோட்டை போலீஸ் நிலைய அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையிலேயே இந்த குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த ஜனாசா நல்லடக்கம் இன்று காலை பத்து மணிக்கு பொன்மலைக்குடா மையவாடியிலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
பொசன் போயா எவ்வாறு கொண்டாடப்படுகின்றது என்பது பற்றியும் பௌத்த மதம் எவ்வாறு இலங்கைக்கு பரப்பப்பட்டது என்பதனை எமது மாணவர்களுக்கு காட்சிப்படுத்துவதற்காகவே பௌத்த மத அடையாளங்களை காட்சிப்படுத்தி இருப்பதாக பெண்ணாசிரியர் ஒருவர் விளக்கம் அளித்துள்ளார்.
முல்லைத்தீவில் தனியார் காணி ஒன்றில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் திடீரென பௌத்த விகாரை வடிவிலான உருவம் ஒன்று உருவாக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை உருவாக்கியிருந்தது. இந்த நிலையில் பௌத்த அடையாளங்கள் காட்சிப்படுத்தப்பட்டமை தொடர்பில் பெண் ஆசிரியர் ஒருவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வித்யானந்தா ஸ்கூலுக்கு பக்கத்தில் சிங்கள பாட சென்டர் ஒன்று வச்சிருக்கிறேன். அந்த சிங்கள பாடத்தை நான் படிப்பித்து அந்த பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேணுமென்றதுக்காக, ப்ராக்டிக்கலாக செய்ய வேணுமென்றதுக்காக பொசன் போயா இப்படி கொண்டாடப்படுறன்றது சம்மந்தமாக நான் அந்த பொசன் போயா நிகழ்வை இதில் பேனராக அடித்து படமாக கீறி எடுத்து போட்டு செய்தேன். நான் அது செய்து தேவநம்பியதீச மன்னன்ற காலத்தில் பௌத்த மதம் எப்படி இலங்கைக்கு பரப்பப்பட்டதுன்றதை பிள்ளைகளுக்கு நான் செய்ய வேணுமென்று அதை கல்வி சம்மந்தமாக செய்த ஒன்றை வந்து யாரோ நாலு பேர் வந்து உடைச்சி போட்டு போயிருக்கிறாங்க. நான் அது சம்மந்தமாக முள்ளியவளை போலீஸில் கேஸ் கொடுத்துருக்குறேன். அந்த கேஸுக்கு இப்போ வந்து போலீஸ்காரங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு போய் அது சம்மந்தமாக எடுத்துருக்குறாங்க. எங்கள் பக்கத்தில் இருந்த சிசிடிவியில் பார்த்தபோது நாலு பேர் வந்து உடைக்கிற தெரியுது. அதுக்கு அவங்க எக்ஸல் எடுத்து கொள்ளட்டும், அது பிரச்சனை இல்லை. அது நான் படிப்புக்காகத்தான் இதை செய்தேன்ன்றதை புரிஞ்சு கொள்ளாமல் யாரோ இந்த விஷயத்தை செய்திருக்கிறாங்க. வேறு நோக்கத்துக்காக, மதத்தை பரப்புறதுக்காகவோ அல்லது இங்கே அந்த மதம் பெறணுமென்றா நான் அதை செய்ய போகலை. நான் செய்கிற கல்வி, என்ற கல்வியை என்ற பிள்ளைகளுக்கு ப்ராக்டிக்கலாக செய்ய வேணும், காட்ட வேணுமென்றதுக்காகத்தான் நான் இந்த ஒரு விஷயத்தை செய்தேன். உள்ளே செய்கிறதுக்கு இதை இப்படி செய்து காட்டும் போது பிள்ளைகளுக்கு அது ப்ராக்டிக்கலாக தெரியாதே. அப்போ வெளியில் நாங்கள் செய்து கொண்டாந்து பிள்ளைகளுக்கு அதை காட்டி படிப்பிச்சு, இப்படி பாருங்க இந்த காலத்தில் இப்படித்தான் வந்தவங்க, இப்படித்தான் போதிச்சது, இப்படித்தான் நடந்ததுன்னு சொல்லி காட்டும் போது அது எப்பயுமே மறக்காமல் இருக்கும். சும்மா நாங்கள் வாய்மொழியாக படிப்பிக்கிறது இல்லையே, நாங்கள் ஸ்போக்கன் கிளாஸும் அப்படித்தான் படிப்பிக்கிறோம்.
காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் வீடொன்று சேதமாகிய சம்பவம் மூதூரில் இடம்பெற்றுள்ளது.
மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நல்லூர் கிராமத்திற்குள் இன்று அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் வீடொன்றை சேதப்படுத்தியுள்ளதோடு வீட்டில் காணப்பட்ட உபகரணங்களையும் நிலக்கடலையினையும் கிளறிவிட்டு சென்றுள்ளது. இதன்போது பயன்தரு வாழை மரங்களையும் காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. தமது கிராமத்தில் மின்சார இணைப்பு இல்லை. அத்தோடு காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் வீட்டில் அச்சத்துடனே உறங்குவதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர். பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் கட்டிய வீட்டையும் யானை சேதப்படுத்தியுள்ளது. தமக்கு அரசாங்கம் நஷ்டஈடு தராவிட்டாலும் யானை கிராமத்திற்குள் உள்நுழையாத வகையில் யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தருமாறு மூதூர் நல்லூர் கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நுவரெலியா ஹட்டன் பதுளை பிரதான வீதியில் சினிசிட்டா மைதானத்தின் முன்பகுதியில் மரம் முறிந்து மின்கம்பியில் விழுந்ததன் காரணமாக குறித்த பகுதியின் போக்குவரத்து ஒரு வழியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
நுவரெலியாவில் தொடர்ந்து சீரற்ற காலநிலை காரணமாக மழையுடனான கடுமையான காற்றும் வீசி வருகிறது. இதனால் இன்று அதிகாலை வீசிய காற்று காரணமாக நுவரெலியா பதுளை வீதியில் உள்ள மரம் முறிந்து விழுந்துள்ளது. தற்போது அவ்வீதியுடனான ஒரு வழி போக்குவரத்தே இடம்பெற்றுள்ளது. ஆகவே வாகன சாரதிகளும் அவதானத்துடன் வாகனத்தை செலுத்தும்படி போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். வீதியில் விழுந்த மரத்தினை அகற்ற பிரதேசவாசிகளும் போலீஸ் அதிகாரிகளும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
புத்தளம் வெண்ணப்புவ பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜை ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக வெண்ணப்புவை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்றிரவு ஒன்பது இருபது மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த வெளிநாட்டு பிரஜை கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது மனைவியுடன் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் வெண்ணப்புவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆறு ஆடுகளை திருடிய இருவர் நேற்றிரவு சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இரண்டு வாரங்களுக்கு முன்னர் சாவகச்சேரி தச்சன்தோப்பு பகுதியில் ஆறு ஆடுகள் களவாடப்பட்டிருந்தன. இதுகுறித்து சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு வந்த வாகனங்களின் தகட்டு இலக்கங்களை பெற்று அதன் மூலம் விசாரணைகளை மேற்கொண்டதன் அடிப்படையில் அந்த வாகனம் புத்தள மாவட்ட பதிவில் இருந்தமையும் அந்த வாகனத்தை துன்னாலை பகுதியை சேர்ந்த ஒருவர் வாங்கியமையும் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் நேற்றிரவு நெல்லியடி துன்னாலை பகுதியில் வைத்து களவுக்கு பயன்படுத்திய வாகனத்தையும் ஐந்து ஆடுகளையும் மீட்டதுடன் இரண்டு சந்தேக நபர்களையும் கைது செய்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தை உலுக்கிய விமான விபத்து நிகழ்ந்த பகுதிக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சென்று நிலைமையை ஆராய்ந்துள்ளார்.
அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து நேற்று மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தின் Boeing seven eight seven eight விமானம் புறப்பட்ட முப்பத்தி இரண்டு வினாடிகளிலேயே விமான நிலையம் அருகே இருந்த மருத்துவக் கல்லூரி விடுதி மற்றும் குடியிருப்புகள் மீது விழுந்து விபத்துக்குள்ளாகியது. விமானத்தில் இருந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளார். அத்துடன் மருத்துவக் கல்லூரி விடுதியிலும் பல மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து பிரதமர் மோடி அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள பதிவில் அகமதாபாத் துயர சம்பவம் அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் உள்ளாக்கியிருக்கிறது. வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கு இதயம் நொறுங்கி இருக்கிறது. பேரழிவு நடந்த இந்த இடம் வருத்தமளிக்கிறது. அதன் பின்னர் அயராது உழைக்கும் அதிகாரிகள் மற்றும் குழுக்களை சந்தித்தேன். கற்பனை செய்ய முடியாத இந்த துயரத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுடன் எங்கள் எண்ணங்கள் தொடர்ந்து உள்ளன என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.